ஒருவேளை நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்தோஷமா வச்சுக்க முடியல அப்படின்னா, அல்லது உங்களுடைய மேரிட் லைஃப் ஸ்மூத்தா இல்லைன்னா, உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலும் குறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னா, நீங்க உடனடியா களைச்சு போன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்க கவலை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கே நீங்க லிவ் முஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சூலை எடுத்துக்கோங்க. இது இயற்கை மூலிகைகளாலான ஆயுர்வேதிக் வேர்களை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய வேலைகளை சரியான நேரத்தில் முடிச்சு கொடுத்துருக்கு. இதை பத்தி நாம எவ்வளவு சொன்னாலும் குறைவுதான். இதுல சிறப்பு விஷயம் என்னன்னா, ஆயுர்வேதிக்ல மிக முக்கியமா கருதப்படும் முலாண்டோ இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. குறையிறது இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சரியான தீர்வா இருக்கு. அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இதுல தீர்வு இருக்கு. Liv Mustang power booster capsule இந்த ப்ராடக்ட் இத்தனை வருஷங்களா பல சாதனைகளை புரிஞ்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு. எந்த ப்ராடக்ட்டும் இது கூட போட்டி போட முடியாது. மேலும் லட்சக்கணக்கானோரின் நம்பிக்கையை இந்த மருந்து பெற்றிருக்கு. அதன் காரணமா இந்த மருந்தை எடுத்துக்கிட்டதுக்கு பின்னாடி லட்சக்கணக்கானோர் எங்களுக்கு நன்றி சொல்றாங்க. சகோதரர்களே, நான் உங்களுக்கு ரெண்டு அறிவுரைகளை கூற விரும்புறேன். இது ஒரு ஆயுர்வேத மூலிகை. இதுல எஃபெக்டிவான மூலிகை என்னன்னா, முலண்டோ அப்படின்னு சொல்லப்படுற ஆயுர்வேதிக்லேயே மிகச்சிறப்பாக கருதப்படும் அந்த மூலிகை சேர்க்கப்பட்டிருக்கு. இது ஒரு தனிச்சிறப்பு. அப்புறம் உங்களுக்கு இதோட பயன்பாட்டை இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்னாடி வெந்நீர்ல பயன்படுத்தணும், அல்லது பாலோட நீங்க எடுத்துக்கலாம். ஏன் தாமதிக்கணும்? இன்னைக்கே ஸ்கிரீன்ல கொடுக்கப்பட்டிருக்கும் நம்பர்ல கால் பண்ணி இன்னைக்கே லிவ் முஸ்டாங்க வாங்கிக்கோங்க. நன்றி.
அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமா இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல, ரொம்ப அதிகம். ரெண்டு மனசும் ஒத்து போனால் தானே சந்தோஷமா இருக்க முடியும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான். காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பிள்ளைங்களை குளிப்பாட்டி ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு, வீட்டுக்காருக்கு லஞ்சு கட்டி அவரை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு, நாம வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்க போகிறதுக்கு நைட்டு 10-11 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் அவர் கூட சந்தோஷமா இருக்கணும்னா மனசு ஒத்து வரந்தாலும் உடம்பு ஒத்து வரல. இதில் எங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறது? போனால் தானே சந்தோஷமா இருக்க முடியும். யார்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொல்றதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவர் என் பிரச்சனையை புரிஞ்சிக்கிற மாதிரியே இல்லை. சரி, அப்பதான் சோஷியல் மீடியாவில் லீவ் மஸ்டான் விளம்பரத்தை பற்றி பார்த்தேன். இதை அவருக்கு கொடுத்தேன், இதை நானும் எடுத்துக்கிட்டேன். அவருடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு, என்னுடைய பிரச்சனையும் சரியாயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்க காரணம் இந்த லீவ் மஸ்டான் தான்.